சில வாரங்களுக்கு முன்னாடி அஇஅதிமுகவை பற்றி பேசும்போது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதில் இருந்த ஜானகி அணி நிலைமையை விட ரொம்ப மோசமாக இருக்குன்னு சொன்னேன். நான் சொன்னதுக்கு பிறகு நடந்த செயல்கள்லாம் பார்த்தா இன்னும் அதிமுகவுடைய நிலைமை படு மோசமாக இருக்குது. இந்த அளவுக்கு போகணும்னு நான் எதிர்பார்க்கல, வருத்தமாக இருக்குது. ஸ்டாலின் மேலே ஒரு தனிப்பட்ட முதலமைச்சர்ன்ற முறையில் அதிகமாக குறை இல்லை. அது குறை இருந்தாலும் அது கவர்னருடைய செயல்பாடுகளால் அது சரி செய்யப்படுது. ஏன்னா தமிழ்நாடு கவர்னர் அவ்வளோ மோசமாக நடந்துக்கிறது நடந்துக்கிறது வந்து தமிழ்நாட்டுக்கு, தமிழ்நாட்டு மக்களுக்கு பாதிப்பு உருவாகுது. ஆனால் திமுக அமைச்சர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், திமுக கூட்டணி கட்சிகள், அவர்களுடைய சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாம் மக்களுக்கு வந்து நிறைய அதிருப்தி இருக்குது. இதெல்லாம் பயன்படுத்தினா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அடுத்த வருஷம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் எளிதாக ஆட்சிக்கு அமைய முடியும், ஆட்சிக்கு வர முடியும், ஆட்சி அமைக்க முடியும் தனிப்பெரும்பான்மையோட. அதனால் அதுக்கு தகுந்த தலைமை, விவேகம், தைரியம், அறிவு கூர்மை இல்லை. அது மாதிரி ஒரு நபர், ஒரு தலைவர் அதிமுக இல்லை. அதுக்கு தான் சொல்லியிருந்தேன், கட்சி யார் தலைமையில் இருந்தாலும் ரெண்டு விதமாக செய்யலாம். ஒன்று, தேர்தலுக்கு பிறகு முதலமைச்சர் யாருன்றது முடிவு செய்யப்படும், எம்எ எம்எல்ஏக்கள் கூடி தேர்ந்தெடுப்பாருன்னு சொல்லலாம். அப்படி இல்லை, இன்னும் நல்ல விஷயம், நான் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இந்த தேர்தலை பொறுத்த வரைக்கும் செங்கோட்டையனை முதலமைச்சராக முதலமைச்சர் வேட்பாளர் முன்னிறுத்தி அதிமுக அதிமுக கூட்டணி தேர்தலை சந்திப்பது தான் சந்திக்கிறது தான் நல்லது. கட்சியில் எந்த மாற்றமும் செய்ய வேணாம், ஏன்னா அதுக்கான காலம் கிடையாது, காலம் தாழ்ந்து போச்சு. நான் சொல்கிறது அதே சமயம் இதே சமயம் மாற்றம் வேணாம்னு சொன்னாக்கா அதுக்காக சிலதை சீர்திருத்தணும், சிலதை முன்னேற்றணுன்றதில் சந்தேகமே கிடையாது. எலெக்ஷனுக்கான ஒரு ஆயத்தத்தை அதிமுக கொஞ்சம் கூட எடுக்கலை. தன்னை வலிமைப்படுத்திக்காத அவன் கூட்டணிக்கு வருவானா, இவன் கூட்டணிக்கு வருவானா, இவன் கூட்டணிக்கு வருவானான்னு பார்த்தாக்க இப்போ கழுதை தேஞ்சு கற்றெரும்பான நிலைமை தான் இருக்குது. ஏன்னா ஜெயலலிதா ஆட்சிக்கு வந்தாங்க, அதுலேருந்து பார்த்தா படிப்படிப்படியாக எம்ஏ எம்எல்ஏ ஆட்சி இருந்தது, எம்எல்ஏக்களுடைய நிலைமை எண்ணிக்கை குறைஞ்சது. லோக்சபாவில் எம்எல்ஏ எம்பிக்களே கிடையாது. ராஜ்யசபாவில் இருக்கிற வாய்ப்பெல்லாம் மீதி கட்சிக்கெல்லாம் தூக்கி போட்டுட்டு கொடுத்துட்டு இப்போ ராஜ்யசபாவிலையும் விரல, அதாவது எப்பவுமே குறைவு தான், இப்போ இன்னும் கொஞ்சம் கொஞ்சமாக கரைஞ்சிக்கிட்டே போகுது ராஜ்யசபாவிலையும். அதே மாதிரி உள்ளாட்சி தேர்தலில் சரியாக ஜெயிக்கலை. அந்த நிறைய உள்ளாட்சி தேர்தல்கள் பதவி காலம் முடிஞ்சதால் அதுலேயும் கட்சி இழந்து போ நிறையா அதிகார பலத்தை இழந்து போச்சு.
சரி, இதெல்லாம் சரி கட்டணும்னாக்கா கட்சியை ஊக்கப்படுத்தணும். அதுக்கான சரியான ஊக்கப்படுத்தணும்னா சும்மா பணம் கொடுத்து கிடையாது. இப்போ அஇஅதிமுக கட்சி எப்படி இருக்குன்னா ஒரு வியாபார அமைப்பு மாதிரி தான் இருக்குது. அதாவது பழனிசாமியே ஒரு பெரிய வியாபாரி, அவருக்கு ஒரு ஒரு ஊர்லேயே ஒரு வியாபாரி இருக்காங்க. அதே மாதிரி ஒரு நாற்பத்தஞ்சி எழுபது மாவட்ட செயலாளர்கள்னால் நான் கட்சியில் அது வந்து நிர்வாகம்லாம் சரியாக வராது. அதே போல் இன்னொரு தவறு, இந்த எல்லா கட்சிகளும் உள்ள தவறுன்னு நினைக்கிறேன். முக்கியமாக அஇஅதிமுக வந்து நான் கேள்விப்பட்டது, இந்த கிஷோர் பிரசாந்த் கிஷோர் கிட்ட நூற்றி ஐம்பது கோடி கொடுத்து அவனை கூட்டு தேர்தல் வியூகம் அமைக்கலாமான்னு யோசனை பண்ணுறது. இல்லது இல்லை இப்போ இப்போ நடிகர்களை விட ரொம்ப மோசமாக இருக்கணுங்க இந்த ஐடியில் படிச்சு படிச்சுக்கிட்டு உனக்கு பெரிய இந்த தேர்தல் வியூகம் அமைக்கணும்னு சொல்லுவானுங்க தான். இந்த தேர்தல் கணிப்பு இப்படி தான் கட்சி நடத்தணும், இப்படி தான் இந்த வேட்பாளரை ச தேர்ந்தெடுக்கணும், இப்படி தான் செலவு பண்ணணும், இவன் இப்படின்ற ஒரு வியாபாரத்தை கொண்டு வந்தவங்களே இந்த ஐடியிலேருந்து வந்தவங்க தான் பிரசாந்த் கிஷோர். இப்போ இந்த ஆதவ் அர்ஜுனான்னு சொல்கிறாங்க, அவன் எதுக்கும் பிரயோஜனம் இல்லாதவன். ஏன் தான் முட்டு முட்டாளுங்க தான் அவனை வந்து கட்சியில் சேர்த்துக்கிட்டு அவனுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடு கொடுப்பானுங்க. இது மாதிரி முட்டாளுங்கெல்லாம் அரசியலே தெரியாதவங்க. அதாவது ஐடி வந்து இப்போ இப்போ நடிகனுக்குனாச்சும் ஏதாச்சும் நாலு பேர் ரசிகர்கள் இருப்பான், ஓட்டு போடுவான். இந்த ஐடியிலேருந்து வந்த அறிவாளின்னு சொன்னவங்களாம் ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. அவனு வாழ்க்கையை ஒழுங்காக நடத்த அவனுக்கு துப்பு கிடையாது. இவனுங்க போயிட்டு அரசியல் கட்சியை வா செய்ய போகிறான்ல, ஒரு ஒரு அதை உதவி செஞ்சு ஒரு அலசல் பண்ணி வேட்பாளர்கள்லாம் தேர்ந்தெடுத்து கட்சியை ஜெயிக்கிற அளவுக்கு வியூகம் அமைக்க போகிறான்ல, நிச்சயமாக கிடையாது. நான் வந்து இதை கேள்விப்பட்டேன், அது இவனுங்களுக்கெல்லாம் ஒரு நூற்றி ஐம்பது கோடி அஇஅதிமுக கொடுக்கலான்னு யோசனை பண்ணிட்டு இருக்கு, அதுக்கான கான்ட்ராக்ட் பேசிகிட்டு இருக்காங்க. அது வந்து பெரும் முட்டாள்தனம். அந்த நூற்றி ஐம்பது கோடியை ஒரு நூ அந்த நூற்றி ஐம்பது தொகுதியும் அஇஅதிமுக ரெட்டையில் நிற்க சொல்லி ஆளுக்கு ஒரு கோடி கொடுத்தா அவன் நூறு இடத்துல ஜெயிப்பான். எல்லாமே கட்சிக்காரன் தான், யார் வேணாலும் எலெக்ஷன் நிற்கலாம். நல்ல வேளை அந்த ஆதவ அர்ஜுனன்ற முட்டாள் வந்து இன்னொரு முட்டாளை போய் சே சேர்ந்துட்டான் விஜயன்றவன்ட. அது நல்ல ஒரு தெ தெய்வத்தில் தெய்வ தெய்வ தெய்வத்தால் வந்த ஒரு நல்ல செயல் சொல்லலாம், தெய்வ செயல்னு சொல்லலாம். சரி, இப்படி வரும்போது விஜயை பற்றி பேச, விஜயெல்லாம் ஒரு கட்சியே கிடையாது. அவன் ஏதோ பொழப்பு ஓட்டுறான், அவன் ஒரு முட்டாள். ஏதோ இது மாதிரி கட்சி ஆரம்பித்து அவன் பிரச்சனையிலேருந்து வெளியே வரத விட அவன் ஒழுங்காக இன்கம் டேக்ஸ் கட்டிட்டு ஒழுங்காக வாழ்க்கையை நடத்தலாம். எல்லாரும் ஆட்சி இது அரசியலுக்கு வரலாம், எல்லாருக்கும் அந்த உரிமை இருக்குது. அதே மாதிரி நமக்கும் அந்த உரிமை இருக்குது, எவனுக்கு ஓட்டு போடணும் எவனுக்கு ஓட்டு போடக்கூடாதுன்ட்டு. ஸோ நடிகன் வரலாம், சாஃப்ட்வேரில் இருக்கிறவன் வரலாம், படித்தவன் வரலாம், படிக்காதவன் வரலாம், திருடன் வரலாம், யோக்கியம் வரலாம், ஆம்பளை பொம்பளை எது எவன் வேணாலும் அரசியலுக்கு வரலாம், எவன் வேணாலும் தேர்தல் நிற்கலாம். அது அவனுக்குள்ள ஒரு உரிமை, அதெல்லாம் வரவேற்கிறேன். ஆனால் அவனுங்களாம் தேர்வானுங்களா? இப்போ அஇஅதிமுக மாதிரி கட்சிலாம் இப்போ விஜய்க்கெல்லாம் என்ன செய்யலாம், அதிகபட்சம் ஒரு சீட்டு கொடுக்கலாம், அதையும் அவன் ரெட்டையிலை சின்னத்திலாம் நிற்கணும் அப்படின்ற ஒரு க ஒரு என்ன சொல்கிறது விதிமுறை, ஒரு கட்டளையோட ஒரு கண்டிஷனோட கொடுக்கலாம். ஏன்னா ரெட்டை இல்லைன்னா அவன் ஜெயிக்க போகிறது கிடையாது. விஜய் ஒரு இடத்துல கூட ஜெயிக்க போகிறது கிடையாது. இவனெல்லாம் ஒரு கூட்டணின்னு வச்சு பேசுறதே ஒரு அசிங்கம். என்னை பொறுத்த வரைக்கும், என்னுடைய அரசியல் பொறுத்த அறிவை பொறுத்த வரைக்கும் நல்ல தைரியமான தெளிவான அரசியல் பண்ணணும், மக்களை பிரச்சனை எடுத்துக்கணும். அதுக்காக எல்லாம் ஒரு ஒரு போலீஸ் ஸ்டேஷன் நடக்கிற கம்ப்ளைண்ட் வச்சுக்கிட்டு இந்த பாலத்துக்கார பா பெண் பாலியல் பலாத்காரம், இங்கே அங்கே திருடனா இவனா வெட்டி கொன்னா அப்படின்னு அரசியல் பண்ணால் அது முட்டாள்தனம் தான். அப்புறம் வந்து இதே இப்போ இந்த வானதிராயபுரம், அப்புறம் குறிஞ்சிப்படையில் பெத்தாங்குப்பம், இது மாதிரி இடத்துல மக்கள் வந்து அவங்க உரிமைக்காக போராடுறாங்க. அதில் போய் எல்லாம் தேவையில்லாதவெல்லாம் போய் தலையிட்டுக்கிட்டு தான் அரசியல் கட்சிக்காரன் அதில் ஜாதி அரசியல், அந்த மத அரசியல், இன்னும் என்னென்னோ அரசியலாக கொண்டு வந்து இவனுக்கு ஏதாச்சும் ஆதாயம் கிடைக்கான்னு பார்க்குறாங்க. இவனுங்களால் அந்த மக்களுக்கு ஏதாச்சும் செய்ய முடியுமா? நிச்சயமாக செய்ய முடியாது, எந்த உதவியும் செய்ய முடியாது. ஏதோ மக்களுக்கு வர்ற பணத்தில் அவனுக்கு கொஞ்சம் கமிஷன் அடிச்சுட்டு போகலாம், இதுதான். ஆனால் மக்களை திசை திருப்புறானுங்க. ரைட். அதே மாதிரி தான் பாரதிய ஜனதா திருப்பரங்குன்றத்தில் போயிட்டு மலையில் போய் கிழிக்க போகிறானுங்க. ஸோ இந்த ஜாதி, மதம், பணம் எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்குது அரசியலில். நீ இதெல்லாம் நல்லா இருந்ததுன்னா, கட்சி நல்லா இருந்ததுன்னா மக்கள் ஓட்டு போடணும்னு நினச்சா இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் கை கை கொடுக்கும். ஆனால் ஜாதி மட்டுமோ மதம் மட்டுமோ பணம் மட்டுமே ஒரு தேர்தலை ஜெயிக்கிறதுக்கு புது உதவியாக இருக்குன்னு கேட்டால் நிச்சயமாக கிடையாது. அதிமுகவுக்கு திரும்ப வருவோம். பழனிசாமின்ற வியாபாரி தூக்கி எறிக்கப்படுவான். பழனிசாமி என்னைக்கு முதலமைச்சர் ஆக போகிறதில்ல மீண்டும். சரி, அப்படின்னா நான் வந்து வேறு அந்த சசிகலாவுக்கு ஆதரவாவோ பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவாவோ டிடி தினகரனோ வேறு யாருக்கு ஆதரவான்னு கேட்டால் இல்லை. நான் வந்து அதிமுக திரும்ப ஆட்சிக்கு வரணும்னு நினைக்கிறேன். அப்படி ஆட்சிக்கு வந்தால் இவனுங்க எல்லாருமே யாரெல்லாம் அந்த கட்சியை சார்ந்து இருக்காங்களோ அவங்களாம் நல்லா இருக்கலாம், மக்களுக்கும் நல்லது செய்யலாம். இந்த அதிமுகவில் இருந்த நிறைய என்ன சொல்கிறது புல்லு பூண்டுகள்லாம் சசிகலாவால் உருவாக்கப்பட்டது. அது கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிக்கிட்டே வருது. ஜெயலலிதாவுடைய நிழலில் சசிகலாவால் வளர்க்க வளர்க்கப்பட்ட பூண்டு புல்லுங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிஞ்சிக்கிட்டே வருது. அதில் நல்ல விளைபயிரும் இருக்குது. அதுதான் கொஞ்சம் ஸ்டாண்ட் பண்ணி நிற்கும், அதுதான் இப்போ வந்து நிலைத்து நிற்கும். கட்சியை காப்பாற்றணும், கட்சிக்கு ஒரு எதிர்காலம் வரணும், இது மாதிரி புல்லு பொண்ணு கூட ஓரளவு தப்பிக்கணும்னா ஒரு நல்ல மனிதன் முதலமைச்சர் வேட்பாளராக நிறுத்தி அதிமுக கூட்டணி தேர்தலுக்கு சொல்லணும். அந்த நல்ல வேட்பாளர் வேறு எந்த கருத்து வேறு, அதாவது எந்த விதமான சந்தேகம் இல்லாத இப்போதைய சூழ்நிலைக்கு செங்கோட்டையன் தான். அடுத்தது கூட்டணி தேமுதிக இருக்கலாம், பாரதிய ஜனதா கட்சி வந்தால் வரலாம். மீதி எவன் கூடயும் கூட்டணி வைக்கிறது அதிமுகவுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது.
பாரதிய ஜனதா கட்சியை ஏன் வரலாம்னு சொல்கிறேன்னா, அடுத்த வருஷம் தேர்தல் வரும்போது மோடியோ அமித்ஷாவோ இப்போ இருக்கிற நிலைமையில் இருக்க போகிறதில்ல. அதெல்லாம் தூக்கி தூக்கி எறியப்பட்டு ஒரு பு புதிய பாரதிய ஜனதா கட்சி வரும். எனக்கு மனமாற சொல்ல போனால் ஒரு நல்ல கூட்டணி அப்படின்னு சொன்னால் அதிமுக, தேமுதிமுக, தேமுதிக, காங்கிரஸ் இந்த மூன்று கூட்டணியும் கட்சியின் கூட்டணி வச்சு சட்டசபை தேர்தல் நின்றுன்னா இரநூறு இடத்துக்கு மேலே ரொம்ப எளிதாக அதிமுக ஜெயிக்கலாம். அப்படி ஆனால் எடப்பாடி இருக்கிற வரைக்கும் நிறைய பேர் இப்போ வந்து எதுக்கு க எடப்பாடி ஏன் வீணாக போகிறேன்னா, இப்போ கட்சியை வச்சு தான் குடும்பத்தை தான் சொத்தை காப்பாற்றிக்கலான்னு போயிட்டான். எடப்பாடியால் அதிமுகவுக்கு பிரயோஜனம் கிடையாது. அதிமுக பழகி பலிகடாக்கி அவன் தன் குடும்பத்தை காப்பாற்றிக்கலாம், தன் சொத்தை காப்பாற்றிக்கலாம்னு நினைக்கிறான். அது நடக்க போகிறதில்ல. இப்போ இருக்கிற அவங்க கூட இருக்கிற அறுபத்தொரு எம்எல்ஏ, அது இல்லாத இன்னொரு நாலு எம்எல்ஏ அதிமுக பிரிஞ்சு பிரிஞ்சு போனவங்களாம் இந்த தேர்தல் வரும்போது எப்படி முடிவு எடுக்குவான்னு தெரியல. அதில் குறைஞ்சபட்சம் இருபது பேர்னாச்சும் அணி மாறி திமுக பக்கம் போவான்னு நான் எதிர்பார்க்குறேன். நிறைய பேர் தொலைஞ்சு போயிடுவான்னு நினைக்கிறேன் பொது வாழ்க்கையில் இல்லாமல். அது திமுகவிலையும் நடக்கும். திமுகவிலையும் நிறைய எம்எல்ஏக்களுக்கெல்லாம் இப்போ இருக்கிற எம்எல்ஏக்களுக்கெல்லாம் மந்திரிக்கெல்லாம் திரும்ப போட்டியிட வாய்ப்பு இருக்காதுன்னு நினைக்கிறேன். அதை பற்றி நான் திரும்ப பேசுவோம். இப்போதைக்கு அதிமுக திரும்ப ஆட்சிக்கு வரணும்னா என்ன செய்யணும்னா, செங்கோட்டையன் முதலமைச்சர் வேட்பாளர் நிறுத்தப்படணும், தேமுதிக அதிமுகவுடன் இருக்கணும். அது கூட அதிகபட்சம் ஒரு கட்சியை சேர்க்கலாம், அது பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கலாம். அதான் தேசிய கட்சியாக இருக்கணும் அந்த ஒரு கட்சி. வேறு எந்த இந்த அட்டைப்பேட்டை லெட்டர்பேட்டை கட்சிகள் வச்சு வச்சுருக்கவங்களாம் ஒன்றும் பிரயோஜனம் கிடையாது. விஜய்க்கு ஒரு சீட்டு கொடுக்கலாம். அதுவும் அவன் வந்து அதிமுக ரெட்டை இலத்தில் சின்ன அவன் சின்னத்தில் அவன் நிற்கிறான்னாக்கா அவனுக்கு ஒரு சீட்டு கொடுக்கலாம். அதில் அவன் ஜெயித்தாலே பெரிய விஷயம். கொஞ்ச நாள் சென்று பார்ப்போம் என்ன நடக்குதுன்ட்டு.